பராசக்தி அருள் தரும் மீனாட்சி.
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியின் காமாட்சி கருணையின் மீனாட்சி, ஓம்கார நாதமிது சிவன் உமையாளும் பாதமிது, அன்னை கலைமகள் ஓம்கார நாதமிது நாதமிது நாதமிது.
ஓங்கார நாதமீது சிவ உமையாலும் கீதமீது அன்னை ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது.
இயலிசை நாடகம் தனகளிதாயம்மா இதை பாடி மகிழ்ந்திட வரமளிதா.
இயலிசை நாடகம் கலை கொடுத்தாயம்மா, இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாயம்மா.
அனுதின முனை பாட அம்மா,
அனுதின முனை பாட அம்மா,
அனுதின முனை பாட வரமளிதாயம்மா, அன்பு மக்கள் என்னை,
அன்பு மகள் என்னை,
அன்பு மகள் என்னை ஆயுதத்தை மலதா ஓம்கார் நாதமிது சிவன் உமையாளும் பாதமிது, அன்னை கலைமகள் ஓம்கார் நாதமிது நாதமிது நாதமிது.
ஓங்கார நாதமீதே அன்னை உமையாலும் கீதமீதே அன்னை மகள் ஓங்கார நாதமீதே நாதமீதே நாதமீதே.
நிக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், எனது நீளம் உயரட்டும், வரமருள ஓம்கார் நாதமிது நாதமிது நாதமிது.
உனது புகழ் பரவட்டும், எனது நிலை உயரட்டும், மரமருள ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது.
நிக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், எனது நிலை உயரட்டும். வரமருள ஓம்காரே நாதமிது நாதமிது நாதமிது. திக்கெட்டு மைக்கெட்டு பரப்பட்டு மைக்கெட்டும் திக்கெட்டு மைக்கெட்டு பரப்பட்டு மைக்கெட்டும் திக்கெட்டு மைக்கெட்டு பரப்பட்டு மைக்கெட்டும் ஓம்காரே நாதமிது நாதமிது நாதமிது. ஓம்காரே நாதமிது சிவன் உமையாலும் பாதமிது. ஓம்காரே நாதமிது. பெருமை கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதல்கண் வணக்கம். கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, உன் கடைக்கண்ணாய் நலம் புரிவாய் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா.
கருணை உள்ள கொண்டவரே கருமாரியம்மா,
கடைக்கண்ணாய் நலம் புரிவாய் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா. கருணை உள்ளம் கொண்டவன் கருமாரியம்மா. கரகம் எடுத்து ஆடி வந்தோம், காணிக்க செலுத்தி நாடி வந்தோம்.
கரகம் எடுத்து ஆடி வந்தோம், காணிக்க செலுத்த நாடி வந்தோம்.
கரகம் எடுத்து ஆடி வந்தோம், காணிக்க செலுத்தி நாடி வந்தோம். முத்து மாரி முனி பணிந்தோம், கருணை கொண்டோம் சரணடைந்தோம். அம்மா கருணை உள்ளம் கொண்டவன் கருமாரியம்மா. அன்னவாகனம் அமர்ந்து வந்தாங்க அம்மா முதல் கருணகந்தா.
அன்னவாகனம் அமர்ந்து அம்மா எங்களை அருள வந்தோம்.
புன்னகை முகம் கொண்டவளே ஓம் சதே மாரியம்மா, அம்மா கருணை உள்ளம் கொண்டவள் கருமாரியம்மா. குத்து விளக்கை ஏற்றி வைத்தோ குல விளக்கை போற்ற வந்தோ.
குத்து விளக்கு ஏற்ற வந்தோம், இந்த குலங்களை போற்ற வந்தோம்.
முத்து மாரி உன்னை பணிதோ தத்தி பொங்கல் தருகதைதோ, அம்மா கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, உன் தடை கண்ணை நலமுறிவாய் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா, கருணை உள்ளம் கொண்டவள் கருமாரியம்மா. அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைச்சாமிக்கு மலை அம்மாளுக்கு மகளாக பிறந்து எனது பேரு வெள்ளையம்மா. எனக்கு அண்ணன் தம்பிங்க 7 பேரு.
ஆமா. சரி.
7 பேர் அண்ணன் தம்பிங்க, ஒரே ஒரு பிள்ளை நானு, பொம்பளை பிள்ளை.
ஒத்த பிள்ளை, பொம்பளை பிள்ளை.
ஆமா, அன்னைங்க அன்னைங்கள்ல வந்து 4 பேர் வெளியில, 3 பேர் உள்ள.
3 பேர் உள்ள. என்ன ஜெயிலுக்கு போனாங்களா?
அந்த என்ன தப்பு பண்ணிட்டு போனாரு?
இல்ல இல்ல, உள்ள உள்ள வந்து அண்ணன் காவலுக்கு.
இல்ல வெளியில 4 பேரு, உள்ள அன்னைங்க 3 பேருனா உள் வேலை அன்னைங்களுக்கு அதிகம்.
சரி சரி.
வீட்டுல உள்ள வேலையெல்லாம் பார்க்கணும்ல.
தோட்டம் அந்த உறவு.
உன் பக்கத்துல உட்காந்துருக்க பையட்ட கேட்டுக்க.
ஏமா புதர் புதர் முள்ளு வெட்டுறது.
அதெல்லாம் இந்த 4 அண்ணன் பாக்குறது, புதருக்குள்ள போறது, சித்தியாதிரி இப்படி கமுந்து கிடக்கிறது எல்லாமே அண்ணன் நீங்க தான்.
ஆமா ஆமா. சரி.
சரியா?
சரி.
இதுலயே வந்து கடைசி என்ன இருக்கான் பாரு, ஒண்ணுமே பண்ண முடியல அவனை வச்சு.
ஐயோ, அப்படியா?
ஆமா, ரொம்ப மோசம். ஆனா அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்பவே பள்ளிக்கூடம் போ பள்ளிக்கூடம் போன்னு சொன்னாங்க.
அண்ணங்க அப்பா அம்மா அப்பாவும்.
அண்ணங்க மட்டும் இல்ல, அம்மா அப்பா இருந்தா. ஆனா நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன்.
நீ யார் பேச்சும் கேட்க மாட்டேன்.
யாரு பச்சை கேட்க மாட்டேன்னு
ஆமா ஆமா.
உன் முகரைய பாரு, யாரு பேச்சையும் உன் வாயில வேற வராது.
பேச்சு
ஆன்ஸ் வச்சதுனால அப்படி வரும்.
இல்லைன்னா மட்டும் அப்படி வந்து யாரு பேச்சையும் நான் கேட்கறது இல்லைன்னா, பள்ளிக்கூடம் போனாலே எனக்கு பிடிக்காது.
பேச்ச கேட்கறது இல்ல. ஏமா?
படிச்சு பாலா போறத விட ஆடு மாடு மேய்ச்சா ஆளாயிரலாம்னு.
அடடே, இது நல்ல ஐடியா இருக்குது.
இதை கேட்டுட்டு ஒரு பையன் கூட பள்ளிக்கூடம் போக கூடாது.
ஆமா ஆமா.
யாரு போறானா போல என் வீட்டுல ஒருத்தன் போகவே மாட்டேன்.
இன்னைக்கு காலகட்டத்துக்கெல்லாம் பள்ளியோடம் போயெல்லாம் வேஸ்ட்டுமா.
ஏப்பா
இந்த நம்மளால டபுள் எம்ஏ வாங்கி வச்சுக்கிட்டு பேசாம வீட்டுல இருக்கிறார்.
தமிழ் என்னதான்
அண்ணா, யாரு வாங்கினா நீ வாங்கினேன்னு சொல்லி நம்புற மாதிரியே இருக்குப்பா.
வந்து பாரு.
தேவி, நான் உன் பச்சை தான் கேட்பேன்.
ஏய் உனக்கு மரியாதை
பேச்சுதான்
அதனால பாருங்க, நான் பள்ளிக்கூடம் போக பிடிக்கல.
நாங்க ரெண்டு பேரும் டிப்ளமோ, அவ்வளவுதான்.
சரி பரவாயில்ல, நல்ல பிள்ளைங்க, நல்ல பிள்ளைங்க நீங்களா.
இவர்தான் அதே படிப்பு.
அதனால நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன். நீங்க என்ன சொன்னாலும் நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு ஆடு மாடு மேய்க்க வந்திருக்கேன்.
அப்படியா?
நாங்களாம் ஆடு மாடு மேய்க்கிற பக்கிங்க.
பக்கி.
ஆமா, நான் மட்டும் இல்லைங்க, தோழிகளோட சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து வந்து ஆடு மாடு மேய்க்க வந்திருக்கோம்.
சரி.
ஒரே ஒரு ஆட்டை மட்டும் விட்டுருக்கேன்.
ஆட்டை மட்டும் விட்டுருக்க.
எந்த அடுத்தா கடையா கடையாடா
மறுக்கையா?
ஒரே ஒரு ஆட்டை மட்டும் அங்க கட்டி போட்டிருக்கேன்.
கெடையாடா மறுக்கையா?
வள்ளு ஆமா, அதனால எல்லா ஆட்டையும் கட்டி போட்டு விடு.
மறுக்கையா? மறுக்கையா?
அந்த வரிக்கை கடாய்க்கு அடைஞ்சிச்சுனே.
அது அழுகுதா இல்லையோ, நீ தான் ரொம்ப அழுகுற பாவத்தை.
சரி.
அதுக்கு வாய் இருக்கோ இல்லையோ, நீ எல்லாமே சொல்லி கொடுத்துருவ அதுக்கு.
ஆ சரி
அதனால வந்து ஆடு மாடெல்லாம் வந்து மேய்ச்சோன்னு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சரி.
நான் வந்து ஒருத்தரை
ஆ ஒருத்தர விரல ஒடிச்சு விடாதா?
வெக்க வருதுல,
வெக்கமா? வெக்கம் வந்தா
அப்புறம் மயக்கு போட்டு உங்ககிட்ட சொன்னா தானே காரியம் நடக்கும்.
ஆமாமா.
அவரை வந்து எப்படி எல்லாம் மனசுல இருந்திருக்காங்கன்னா, சின்ன பிள்ளையில இருந்து அவரை நினைச்சு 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 நான் இப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்.
சின்ன பிள்ளையில இருந்து ஓ ஐயோ அடடாடா ஆயா
ஐயோ, எப்படி இருந்தேன்னா அவர்னால ஏங்கி ஏங்கி, ஆமா, அவரை நினைச்சு நினைச்சு உன்னை நினைச்சு நினைச்சு மாமா.
ஏங்கி ஏங்கி வீங்கி போயிட்ட. நினைச்சு நினைச்சு
எங்க போற? இல்ல வேகமா கிளம்புறீ, எங்க போற? நான் தான் நினைக்கிறேன், தயவு செய்து நீ நினைக்காத, சரியா?
நினைக்காதீங்க.
ஏ சாமி, உங்க காலைல வேணுமா வேண்டாமா சம்பளம்?
சம்பளம்
இல்ல, அவரை நினைச்சு படுத்தா படுத்தா சாப்பிட முடியல,
பா தூக்கம் வராது.
படுத்தா சாப்பிட முடியல, அவனை ஊழுங்குற.
சோத்த வாயில கொண்டு சோத்த வாயிட்ட கொண்டு போனா ஆங்குமே.
ஆனா படுத்த உடனே கண்ணு மூடிடுது.
நுரைய ஒண்ணுக்குள்ள அடிச்சா நுர நுறையா வருதா?
நீயே அவனோட சேர்ந்து சேர்ந்து கெட்டு போயிட்ட.
ஆமா, அந்த ஓலை மட்டையில அடிச்சா சட்ட சட்டன்னு வருதா?
என்னண்ணே படத்தை காலை விரிக்க சொல்லுது.
அது மழை பெஞ்சு பாத்தியா,
ஆனா காலை நீட்டி படுக்க சொல்லுதா?
முடியலடா.
முடியாதுதா.
அதனால பாருங்க, நான் அவரை நினைச்சு நினைச்சு சின்ன பிள்ளையில இருந்து முட்டு விட்ட முள்ள கோடி, முட்டு விட்ட முள்ள கோடி, மச்ச தொட்ட மஞ்ச கோடி, வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
சரி.
இந்த அள்ளி தண்டு உன்னை கண்டு தண்ணிக்குள்ளே விக்கி நிக்குது. முட்டு விட்ட முள்ள கோடி, மச்ச தொட்ட மஞ்ச கோடி, வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. அள்ளி தண்டு உன்னை கண்டு தண்ணிக்குள்ளே விக்கி நிக்குது. மல்லி பொண்ணு நான் இருக்கு பச்சமென்ன உனக்கு, அந்த நாளில் எண்ணி வந்து எண்ணி எனக்கு.
முட்டு விட்ட முள்ள கொடி மச்ச தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு என்ன விக்கி நிக்குது.
வேண்டுமடி. நெஞ்சுக்குள்ள யார பார்த்து நானும் பேச அலைபாயுது வாலிப மனசு ஆசை வயசு.
கோடி மச்சம் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
உன் வீட்டு தோழியடி பறந்து வந்து என் வீட்டில் ஆடுமடி. என் வீட்டு தோழியடி பறந்து வந்து உன் வீட்டில் ஆடுமடி. அடி சுட்டி மலர் உடலை கட்டி இவள் மடியில் சங்கீதம் பாடுமடி. ரோஜா பூவாத போதும் கதை பட்டாதான போதும் எனக்கோ ஒரு கிளி வந்து பிறக்கும் பூவா சிரிக்கும்.
கோடி மச்சம் தொட்ட மஞ்ச கிளி
வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தந்த முன்னை கண்டு தண்ணி போல விக்கி நிக்குது. சின்ன பிள்ளையில இருந்து அவர் மேல அவ்வளவு ஒரு கொல்ல பிரியம்.
சின்ன பிள்ளையில இருந்து கொல்ல பிரியமா, அவரே கொல்ல பிரியமா.
ஆனா ஒரே ஒரு விஷயங்க, அவரு என்னை நினைச்சுக்கிட்டே இருப்பாரா இல்ல அவர் மறந்துட்டாரா?
என்னம்மா? ஏமா தெரியலையா?
ஒண்ணுமே தெரியலையே. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அப்பெல்லாம் சின்ன வயசுல ஒண்ணும் தெரியாதுமா.
தெரியாது. சின்ன பிள்ளைல வந்து என்னன்னே தெரியல எனக்கு.
தெரியாது தெரியாது தெரியாது.
அதனால இப்ப பெரிய பிள்ளையாகவும் ஆசை பாசம்லாம் நிறைய வந்துருச்சு.
இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
என்ன தெரியும்?
ஆசை பாசம்
என்ன எல்லாமே டபுள் மணிக்காக சொல்ற?
இல்லம்மா, டபுள் மீனிங்லாம் இல்லம்மா. இப்பத்தாம அறிஞ்ச வயசு தெரியாது.
ஆமா, சின்ன பிள்ளைல எதுவுமே தெரியல. ஆனா இப்பதான் வந்து மனசுக்குள்ள ஆசை, அவர் மேல காதல் மலருது.
ஆமா, மலர்ந்துருக்கும்.
மலர்ந்து மலரா வளருது.
கால பொழந்தாய்
அவரை அண்ணன் அண்ணனுக்கு தங்கச்சிக்கு பாட்டு,
ஏமா, அண்ணே காலை பொழந்தாய் அம்மா அப்படிங்கிற.
என் பாட்டுக்கெல்லாம் வரி போடுறது இந்த பையன் தான், வேற யாரும் இல்லை. அதனால அவரை எப்ப பார்ப்பேன், எப்ப அவர் கூட பேசுவேன், ஒரு வார்த்தையாவது பேசுவேனா?
சரி பேசுவேன். பேசுவியா?
அவர் வந்தோன்னு அவரை எப்படி நான் கூப்பிடுவேன்?
ஏய் இந்தா இங்கே.
நான் இந்த அண்ணனை கொண்டான்னு வாங்கிட்டு போயிருவார் அவர் வாடு.
அப்படியா?
மாமான்னு
ஐயோ மாசமாக்கிருவேன்.
மாமா நானே மாசமாக்குவாரா?
ஆமாமா.
அப்படி இல்ல, மாசத்துல.
அட மாசத்துல, தை மாசத்துல.
சரி. ஏங்க
ஏங்கன்னா ஏங்கிக்கிட்டே போயிடும்.
நான் ஏங்கிக்கிட்டே தான் இருக்கேன்.
ஒருவேளை இப்படி கூப்பிட்டானா, டேய் டேய் வெள்ளைச்சாமி நல்லா இருக்க,
எப்படி நல்லா இருக்குமா? அப்படியா? டே வெள்ளச்சாமின்னு கூப்பிடலாமா அவரை?
கூப்பிடலாமா?
பேர புருஷன் பேர சொன்னா ஆயுசு குறைஞ்சிருமையா?
வாடா போடான்னு, வாடா போடான்னு சொல்லு.
அவருக்கு எப்படி இருக்கும்?
அதெல்லாம் மரியாதை. ஏய் நம்மனா வயசு குறைஞ்சு போயிடும்.
வரட்டும். முதல்ல அவருக்கு எப்படி கூப்பிடுறாரு, நம்ம எப்படி கூப்பிடுறோம்?
கூப்பிடுறாரு.
அவருக்கு கொஞ்சமாவது நினப்பு உண்டா இருக்கா?
உண்டாயிருக்கா இல்லையா?
இல்ல எனக்கு இருக்க மாதிரி அவனுக்கு இருக்கா?
அவருக்கு இருக்குதா?
இல்ல இல்ல என்ன விட அவருக்கு கொஞ்சம் கம்மியா இருக்குதா?
உனக்கு இருக்க மாதிரி அவருக்கு இருக்காது.
ஏப்பா
அது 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 ஒரு தலக்காது.
இல்ல எனக்கு இருக்க மாதிரி அவருக்கு இருக்கா? இல்ல என்ன விட கொஞ்சமாவது குறைஞ்சு இருக்குதா? இல்ல அவருக்கு சுத்தமாவே இல்லாம போயிருச்சா?
தெரிஞ்சுக்கணும்ல, தெரிஞ்சுக்கிட்டு போவோம்.
எல்லாமே தெரிஞ்சுக்கோ, பாத்துக்கோ.
ஏதோ நினைக்கிறேன், அதை ஏதோ மறைக்கிறேன், பேசிடதான் வந்தேன் முடிவரவில்லை, மௌனமாக திரும்ப மனம் வரவில்லை. அடடா அடடா காதல் அழகிய தொல்லை, உன்கிட்ட ஒன்னே சொல்லணும், உன்னோட ஒன்னா இருக்கணும்.
ஏதோ நினைக்கிறேன் அதை ஏனோ மறக்கிறேன்,
ஏதோ நினைக்கிறேன் நான் ஏதோ மறைக்கிறேன், பேசிடதான் வந்தேன் முடிவரவில்லை, மௌனமாக திரும்ப மனம் வரவில்லை. அடடா அடடா காதல் அழகிய தொல்லையே, உன்கிட்ட ஒன்னே
சொல்லணும்,
உன்னோட ஒன்னா இருக்கணும். ஏதோ நினைக்கிறேன்
அதை ஏனோ மறக்கிறேன், ஏனோ நினைக்கிறேன் அதை ஏனோ மறக்கிறேன்.
ஊரை சுத்தி பார்த்தாலும் உன்னை சுத்தி பார்க்கிறேன் அன்பே, என் அன்பே. யாரை பற்றி கேட்டாலும் உன்னை பற்றி சொல்கிறேன் அன்பே, என் அன்பே. உலகமெல்லாம் அழகாக உன்னாலே தெரிகிறது, தனிமையில் இருந்தாலும் மனதுக்கு தொல்லை. பேசிடதான் மனதே மொழி வரவில்லை, மௌனமாக திரும்ப மனம் வரவில்லை. அடடா அடடா காதல் அழகிய தொல்லையே, உன்கிட்ட ஒன்னே சொல்லணும், உன்னோட ஒன்னா இருக்கணும்.
ஏனோ நினைக்கிறேன் அதை ஏனோ மறக்கிறேன், ஏனோ நினைக்கிறேன் அதை ஏனோ மறக்கிறேன்.
கண்ணாடிக்குள் பொட்டு வைத்தேன் உன்னருகே ஒட்டி கொண்டேன் காதல் இதுதானா? கண்மூடிகே உன்னை கண்டேன் கள்ளத்தனம் கற்றுக்கொண்டேன் காதல் இதுதானா? அத்தோம் பத்தோம் யாரும் இல்லை அப்போல நான் சொல்லவில்லை, தனிமையில் இருந்தாலும் மனதுக்கு தொல்லை. பேசிடதான் வந்தேன் மொழி வரவில்லை, மௌனமாக திரும்ப மனம் வரவில்லை. அடடா அடடா காதல் அழகிய தொல்லையே, உன்கிட்ட ஒண்ணே
சொல்லணும்,
உன்னோட ஒன்னா இருக்கணும்.
நினைக்கிறேன்,
அதை ஏனோ மறக்கிறேன், அதை ஏனோ மறக்கிறேன்.
ஏதோ நினைக்கிறேன். நிறைய மறைச்சிட்டேன்.
மறைச்சிட்டேன்.
ஆமா, மறைச்சுதான் இருக்கணும்.
ஆமா ஆமா, மறைச்சுதான் இருக்கணும்.
பொம்பளை பிள்ளைன்னா மறைச்சுக்கிட்டே இருக்கணும். ஆம்பளை பிள்ளை நீங்க சொல்லிக்கிட்டே தெரிவிங்க.
அப்போ நீ ஓப்பனா இருந்திருப்ப.
எப்போ?
அப்பமா சின்ன பிள்ளையில.
சின்ன பிள்ளையில. அப்ப ஓப்பனா இருந்தேன். இப்ப வந்து நான் நிறைய மறைச்சுக்கிட்டு இருக்கேன்.
மறைச்சுதான் இருக்கணும்.
அதனால அவரை பார்க்கணும்.
ஆசை பாசத்துல மறைச்சுதான் வைக்கணும்.
உங்கள்கிட்ட சொன்னா நீங்களே கண்ணு போட்டுருவீங்க.
கண்ணு போட்டுருமா? ஏ நாங்களா கண்ணு போடுறாளு?
ஏன் என்னப்பா தம்பி
கண்ணு
கண்ணு வச்சிருவீல? என்ன இந்த பிள்ளை என்ன அந்த பிள்ளை வாட்டுக்கு அங்க பாக்குது இங்க பாக்குது அப்படின்னு சொல்லி இந்த மிருதக்காரன் தூக்கு போட்டு தொங்கிருவேன்.
கண்ணு பட்டு விடும் திருஷ்டி. ஐயோ ஏமா?
நீ அவ்வளவுக்கு நல்ல மனுஷனே கிடையாது, அது தெரிஞ்சு போச்சு.
ஏதாவது ஒண்ணுக்காவது லைன் கிடைக்காமையா இருக்கும். அக்கா குடும்பத்துல ஏதாவது ஒண்ணு கோத்துக்கிட்டு தெரிய வேண்டியது.
10ல ஏதாவது ஒண்ணு கிடைக்காம போகுது உனக்கு. ஏதாவது ஒரு கதவு மசையாவது பிடிச்சிருவேன், கவலைப்படாத. அவரை வந்து சீக்கிரமா தேடி போயிட்டு வரேன், சரியா?
சரி போயிட்டு வரீங்களா?
நான் என்னை மட்டும் 4 மணிக்கு விடுங்க. நான் வந்தோடனே கூட்டம் எல்லாம் எந்திரிச்சு போயிட்டோம்.
அப்படியா? என்ன பண்றது? இது பரவாயில்ல விடுமா.
அத்த மகனே, ஆசை அத்த மகனே, சொத்து சுகம் நீதாயே அத்த மகனே, எப்பொழுது என்ன வந்து சேருமத்தானே, உன் துணவி நானே என்று எழுத சொன்னேனே, உன் பொண்ண பிரிஞ்சா உயிர் விடுவேனே.
அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சுகநீதாயே அத்த மகனே,
மாமா மகனே, மாமா மகனே, மனசுக்கு நீதாயே மாமா மகனே, எப்பொழுது என்ன வந்து சேருமத்தானே, உன் துணவி நானே என்று எழுத சொன்னேனே, எப்பொழுது என்ன வந்து சேருமத்தானே,
உன்னுறவு நானே என்று எழுதி வச்சேனே.
உன் உன்ன பிரிஞ்சா உயிர் விடுவேன்.
மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சுகநீதாயே அத்த மகனே.
அத்த மகனே ஆசை அத்த மகனே, மாமா மகனே ஆசை மாமா மகனே, மனசுக்குள் நீதாயே மாமன் மகனே. அத்த மகனே ஆசை அத்த மகனே, நீதாயே அத்த மகனே,
மாமா மகனே,
மனசுக்குள் நீதாயே
மாமா மகனே, எப்பொழுது என்ன வந்து சேருவதானே, உன்னுணவு நானே இது எழுதொன்னே, எப்பொழுது என்ன வந்து சேருவதானே, உன்னுணவு நானே இது எழுதொன்னே, கொஞ்ச நொடி முன்ன பிரிந்தா உயிர் விடுவேனே. புறப்படப்ப சொல்லிவிட்டு சீக்கிரமா அவரை தேடி போயிட்டே வருவோம்.
அவ்வளவுதான்.
அருப்புநல்ல அம்மம்மா திருப்பத்தூரா, அம்மம்மா திருப்பத்தூரா,
திருப்பத்தூரா, திருப்பத்தூரா,
அம்மாவுக்கு தாயத்தில.
அட அருப்பு கோட்டை அம்மாவுக்கு திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, ஏ அச்சடிச்ச உனக்கு சாயத்தூரா.
திருப்பத்தூரா, மலசாமி அம்மம்மா பெத்தெடுத்த, அம்மம்மா
அம்மம்மா ஏ பெத்தெடுத்த,
அம்மம்மா வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
அட மலச்சாமி அம்மம்மா பெத்தெடுத்த, ஏ பெத்தெடுத்த, தாயிலே நான் தான் வெள்ளையம்மா.
அம்மம்மா உடன்பிறந்த, அம்மம்மா உடன்பிறந்த, உடன்பிறந்த,
அம்மம்மா ஏ
அம்மம்மா வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
ஏழு பேரு அம்மம்மா உடன் பிறந்த, நான் உடன் பிறந்த, தாயிலே நான் தான் வெள்ளையம்மா.
அஞ்சு பேரு அம்மம்மா அரக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச, அழகு கண்ணி அம்மம்மா குளிக்கு மஞ்ச.
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச, அதான் அஞ்சு மஞ்ச உனக்கு அரக்கு மஞ்ச, ஏ அரக்கு மஞ்ச, அட அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச.
கோடாலியா அம்மம்மா கொண்டா போட்டு, அம்மம்மா கொண்டா போட்டு, கொண்டா போட்டு, கோயிலுக்கு அம்மம்மா போறேன் அம்மா போறேன் அம்மா.
கொண்டா போட்டு, கொண்டா போட்டு. கோடாலிடா கோடாலி கொண்டா போட்டு, கொண்டா போட்டு, கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணா.
அண்ணா போறேன் அம்மம்மா நடை நடந்து, அம்மம்மா நடை நடந்து,
நடை நடந்து, நடை நடந்து.
அழகழகா அம்மம்மா போறேன் அம்மா போறேன் அம்மா. இவரோ தென்றலகே நீ தேய்த்துக்கோ நூல் கொண்டு நான் திருமூலாகிறேன், தேயாமலே திரை போலாகிறேன், தாங்காது இனி தாங்காது.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ,
இவரோ தென்றலகே நீ தேய்த்துக்கோ
நூல் கொண்டு நான் திருநூலாகிறேன்,
தேயாமலே
நூலாகிறேன்.
தாங்காது தாங்காது.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ தீர்த்து போ.
சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? சந்திரனும் சுட்டது எங்கே,
சந்தனமும் போனது எங்கே?
ஒத்தையில நிற்கிறேன்,
திரையை கட்டது பெண்ணே,
ஒத்தையில நிற்கிறேன்,
திரையை கட்டது பொண்ணே.
மணிக்குயில் பாட்டோ போல் கேட்டு வருவாயா, தனிமையில் வந்து உடல் கேட்டால் தருவாயா, மீது மீதுடே அதை கேட்டு
பாடமா
மல்லிகையே தூராக போ.
துள்ளி வரும் வெள்ளையே நீ சேர்த்து போ.
என் மனது என்னிடமில்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. என் மனது என்னிடமில்லை,
ராத்திரியில் எத்தனை தொல்லை.
செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து
செம்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாக்குது என்னை.
கனவுகள் போலே கண்ணிலே வரும் நேரம், மனதிலே தேனோ நினைவாலோ கலதோரம்
ஆடி பாடுதான்
வருமானே.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
நூல் கொண்டு நான்
நூலாகிறேன்
தீயாமலே தாங்காது இனி தாங்காது மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, பொங்கி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போ.